அன்பானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் ஃபஜ்ருடைய நேரம் தொழுது முடிந்து அல்லாஹ்வுடைய ரசூல் திரும்ப பார்க்கும்போது அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் பக்கத்தில் இருக்கிறார். அவருடைய மேனியில் நறுமணம் கமழ்கிறது. என்ன அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்களே மேனியில் நறுமணம் கமழ்கிறது? யா ரசூலல்லாஹ், நேற்று இரவு எனக்கு திருமணம் முடிந்தது. நேற்று இரவு எனக்கு திருமணம் முடிந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிலே உயிரோடு வாழ்ந்திருக்கிறார். அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு தெரியாது நடந்த திருமணம். அல்லாஹ்வுடைய ரசூல் திருமணத்திற்கு அழைக்கப்படாமல் திருமணம் நடந்திருக்கிறது. அல்லாஹ்வுடைய ரசூல் கேட்க போய் தனக்கு திருமணம் நடந்ததை குறித்து சொல்லுகிறார். அவர் வந்து அறிவிப்பு செய்தாரா எனக்கு திருமணம் நடந்தது என்று? ஒரு திருமணம், ஒரு இஸ்லாமிய திருமணம் எப்படி நடத்தப்பட வேண்டும் என்பதற்கு உலகத்திற்கே முன்மாதிரியாக திகழ்ந்தார் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப். நம்முடைய வாழ்க்கையில் அப்படி ஒரு திருமணம் இந்த சமுதாயத்தில் நடந்தால் என்ன நிலைமை தோழர்களே? ஜமாத்திற்கு தெரியாமல், நண்பர்களுக்கு தெரியாமல், குடும்பத்தின் உறவினர்களுக்கு தெரியாமல் ஆணும் பெண்ணும் பார்த்து மகர் தீர்மானித்து சாட்சியங்கள் முன்னிலையில் பெற்றோருடைய சம்மதத்தின் பேரில் ஒரு திருமணம் நடத்தப்பட்டால் இந்த சமுதாயத்துடைய நிலைமை என்ன? எவ்வளவு கொச்சைப்படுத்தி பேச முடியுமோ அவ்வளவு தூரம் கொச்சைப்படுத்தி பேசுவார்கள். எவ்வளவு தூரம் அந்த மணமகனை ஏச்சுக்களுக்கும் பேச்சுக்களுக்கும் ஆளாக்க வேண்டுமோ அவ்வளவு தூரம் ஆளாக்குவார்கள். அந்த குடும்பத்தை கேவலப்படுத்துவார்கள். காரணம், இவர்கள் பார்த்த மார்க்கம் வேறு, இஸ்லாம் வேறு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த திருமணத்திற்கு அழைக்கப்படவில்லை. அப்படி இந்த சமுதாயத்தில் புரட்சிகரமான திருமணம் நடத்தப்பட வேண்டும். அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் அதற்கு ஒரு முன்மாதிரி. திருமணம் எளிமையாக்கப்பட்டால் குமர்கள் நிச்சயம் கரை சேர்வார்கள். நாற்பது வயதாகி முப்பது வயதாகியும் திருமணத்தை கனவாக நினைத்துக் கொண்டிருக்கிற பெண்களுக்கு யார் பொறுப்பு இந்த மனித சமுதாயத்தில்? திருமணம் என்றாலே லட்சங்கள் தேவை என்கிற ஒரு மனோபாவம் இந்த சமுதாயத்தில் எப்படி உருவானது? நம்மை சுற்றி நிறைய பிற மதத்தவர்களோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்துக்கள் என்றும் கிறிஸ்தவர்கள் என்றும் புத்தர்கள் என்றும் சீக்கியர்கள் என்றும் மதவாதிகள் என்றும் மதமே கூடாது என்று சொல்லுகிற நிறைய மக்களோடு நாம் வாழ்கிறோம். எல்லாரையும் பார்க்கிறார்கள், அவர்களைப் போல நாமும் வாழ வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இறுதியில் என்னானது? இஸ்லாமிய திருமணம் என்றாலே அது மூட பழக்க வழக்கத்தின் மொத்த தொகுப்பாக இருக்குமோ என நினைக்கக்கூடிய அளவுக்கு சடங்கு சம்பிரதாயம், நாள் நட்சத்திரம் பார்ப்பது, வரதட்சணை என்கிற மிகப்பெரிய கொடிய பாவத்தோடு அரங்கேற்றி பேண்டு வாத்தியம், பல்வேறு வகையான நடன கச்சேரிகள், இவைகளோடு இன்றைக்கு இஸ்லாமிய திருமணம் என்கிற பெயரில் திருமணம் நடத்தப்பட்டால் அந்த குடும்பத்திற்கு அல்லாஹ்வுடைய பாக்கியம் கிடைக்குமா? பர்க்கத் கிடைக்குமா? அருள் கிடைக்குமா? கிடைக்காது. திருமணம் எளிமையாக்கப்பட வேண்டும். வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறார்கள், எந்த சமுதாயத்தில் திருமணம் கடுமையாக்கப்படுகிறதோ அந்த சமுதாயத்தில் விபச்சாரம் எளிமையாக நடக்கும் என்றார்கள்.
ஆண்கள் இன்றைக்கு இலவசமாக திருமணம் செய்கிறார்கள், மிக மிக இலகுவாக. பெண்களுக்கு திருமணம் இந்த சமுதாயத்தில் மிகுந்த ஒரு பாரமாக மாறிவிட்டது என்றால், கேட்கிற இளைய தலைமுறையினர்கள், இதை கேட்டுக் கொண்டிருக்கிற பிள்ளைகளை, ஆண்களை பெற்றிருக்கிற பெற்றோர்கள், இந்த அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் மதீனாவில் என்ன செய்தார், எப்படி திருமணம் முடித்தார்? அல்லாஹ்வுடைய ரசூல் கேட்க போய் சொன்னார். என்ன நறுமணம், என்ன ஃபஜ்ருடைய நேரத்திலேயே புத்தாடை. யா ரசூலல்லாஹ், நேற்று இரவு திருமணம் முடிந்தது. திருமணம் முடிந்த மணமகன் எங்காவது ஃபஜ்ர் தொழுகைக்கு வந்த உலக வரலாறு உண்டுமா? நல்ல நிலையிலேயே யாரும் ஃபஜ்ருக்கு பள்ளியை நோக்கி வர மாட்டார்கள். ஆனால் புதிய மணமகன் பள்ளிக்கு வந்திருக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், என்ன நறுமணம்? யா ரசூலுல்லாஹ், நேற்று திருமணம் முடிந்தது. அப்படியா? ஒரு ஆட்டை அறுத்து திரு விருந்து கொடுக்கலாமே உங்களுக்கு இருக்கிற வசதிக்கு. யார் திருமண விருந்து போட வேண்டும்? மணமகன் போட வேண்டும் திருமண விருந்து, மணமகள் அல்ல. அந்த பெண்ணை பார்த்து நாள் தீர்மானித்து திருமண அவையிலேயே பேசப்படுகிற சம்பவம் என்ன தெரியுமா? எத்தனை பேரை நாங்கள் அழைத்து வந்தாலும் விருந்து பெண் வீட்டார் தலையிலே சுமத்தப்படுகிற கொடுமை. நிச்சயத்திலே இருந்து திருமணத்திலே இருந்து மறுவூடு சிறுவூடு வரை பிள்ளை குள்ளை பிள்ளை குழந்தையை பெற்றால் அதற்கு ஒரு சீரு சடங்கு என்று அந்த பெண் வீட்டாரின் ஒட்டுமொத்த பொருளாதாரத்தையும் சுரண்டுகின்ற, அபகரிக்கின்ற ஒரு கொள்ளை கூட்ட கும்பலாக இன்றைக்கு இளைய பட்டாளம் திரைந்து வருகிறது என்றால் இது நியாயம் கிடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனுமதிக்க மாட்டான். தவறாக அடுத்தவர்களுடைய பொருளாதாரத்தை உண்டாலோ, ஆசைப்பட்டாலோ, அனுபவித்தாலோ நிச்சயம் நாம் இலகுவாக சொர்க்கம் செல்லவே முடியாது. மணமகன் தான் விருந்து போட வேண்டும், மணமகள் அல்ல. மணமகள் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய காலத்தில் உருவாக்கிய ஒரு சமுதாயம், ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் உருவான ஒரு சமுதாயம். இன்றைக்கல்ல, கியாம நாள் வரை உருவானால் பெண்ணை பெற்றவர்களுக்கெல்லாம் சந்தோஷம்தான். ஆனால் இன்றைக்கு என்ன, இரண்டு மூன்று பெண்களை பெற்றால் கோடீஸ்வரனும் போண்டியாகி விடுவான் என்று சொல்லுகிற அளவுக்கு பெண்ணை பெற்றாலே பதட்டம். எப்படி கரை சேர்ப்பது, எப்படி திருமண வாழ்வை அமைத்துக் கொடுப்பது, இதை எப்படி நீ வளர்த்தி ஆளாக்குவது என்கிற கவலை பெண்களுக்கு. ஆனால் உண்மையான இஸ்லாம் என்ன? ஆண்களுக்குத்தான் அந்த கவலை வேண்டும். ஆண்களை பெற்றெடுக்கிற தாய்மார்களுக்கு அந்த கவலை வேண்டும். மணமகனுக்கு விருந்து கொடுக்கிற வசதி, விருந்து கொடுக்க வேண்டும். மணமகன் தான் திருமண நேரத்தில் மகர் கொடுக்க வேண்டும். திருமணத்தின் அனைத்து செலவும் மணமகன் தான் செய்ய வேண்டும் என்று சொன்ன மார்க்கம் நேர் தலைகீழாக இந்த சமுதாயம் மாற்றிவிட்டதை பார்த்தீர்களா? அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் திருமணத்தின் மூலம் இந்த சமுதாயத்திற்கு ஒரு சட்டம் சொன்னார்கள். திருமணம் என்பது ஏழ்மையாக நடத்தப்பட வேண்டும். ஏழ்மை திருமணத்தில் தான் அல்லாஹ்வுடைய ரஹ்மத், அல்லாஹ்வுடைய அருள் உண்டு என்பதை நிரூபித்த தோழர் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப்.